எல்லா லோகமும் வருதுல்லப்பா?
காரைக்குடி ரயில் நிலையத்திற்கு வட மேற்கில் இருக்கின்ற தாந்தோன்றி விநாயகர் மற்றும் பாண்டிய முனீஸ்வரர் ஆலயம். இது 2-3 தலைமுறையாக இருக்குது, 50-60 வருஷம். இதில் ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் பூஜை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இடையில ஒரு தனி நபர் என் பின்புறம் இருக்கின்ற 22 சென்ட்டு அவங்க மறித்து வேலி போட்டதுனால பிரச்சனை வந்தது. தேவகோட்டை ஆர்டிஓ ஆஃபீஸில் இதுக்கான அமைதி கூட்டம் நடந்து அந்த கூட்டத்தின் முடிவுகள் என்னங்கிறத நான் சொல்கிறேன். அதை நாளைக்கு சிவன் ராத்திரி இருக்குது. சிவன் ராத்திரி வந்து நாடு முழுக்க மக்கள் கோலாகலமாக கொண்டாடுகின்ற ஒரு மிகப்பெரிய விழா. அந்த விழா தொடர்பாக எடுக்கப்பட்ட முடிவுகள்: மேற்கண்ட இடத்தில் அமைக்கப்பட்ட வேலியை தாங்களாகவே நீக்கிக் கொள்ள தெரிவிக்கப்பட்டது. இப்போ எப்போவுமே அவங்களா செய்யலைன்னா என்ன பண்ணணும்? அரசு நிர்வாகம் செஞ்சு கொடுக்கணும். அதனால் இந்த மாலைக்குள் காரைக்குடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இந்த கூட்டத்தில் நான் எந்த விதமான புதிய எலிமெண்ட்டையும் உள்ளே கொண்டு வரல. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு இந்த வேலையை அவங்களாக நீக்கணும்னு சொல்லி அவங்க நீக்கலைங்கிறதுனால ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இதை உடனடியாக நீக்கி கொடுக்கணும். ஏன்னா நாளைக்கு ஃபங்க்ஷன் வருது, நிறைய பேர் இந்த அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அதற்கு இது இடைஞ்சலாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இது தொடர்பாக நானே காரைக்குடி தாசில்தார்ட்டையும் பேசினேன். அப்போ அவரும் நான் வந்து நீக்கி கொடுக்குறேன்னு சொல்லி வந்தார். அதுக்கப்புறம் இடையில என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியலை. அதனால் அதை இது பண்ண. ரெண்டாவது, கோவில் சாமி கும்பிட்ற விஷயத்தை பொறுத்தவரை முன்பிருந்தது போலேயே எல்லாரும் சேர்ந்து அதே நடைமுறையை பின்பற்ற வேண்டியது அப்படின்னும் அந்த அமைதி கூட்டத்தில் முடிவாகிவிட்டது. ஆகவே இங்கே வந்து சிவன் ராத்திரி பொழுது திருவிளக்கு பூஜை நடக்கும், அன்னதானம் நடக்கும். ஆகவே இந்த பின் இடத்த இந்த இது பண்ணி வேலையை பிரித்து கொடுத்துட்டா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு இங்கே பக்தர்களே அதை வந்து சுத்தம் பண்ணி அதுக்கு நாளைக்கு திருவிளக்கு பூஜை, அன்னதானம் இதுக்கெல்லாம் உள்ளதுக்கு ஏற்பாடு செய்வாங்க. அதனால் உடனடியாக காவல்துறை, ஏன்னா எஸ்பியையும் பார்த்து இது சம்மந்தமாக மாவட்ட தலைவர் பேசியிருக்கார். அவர் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பிரிக்கிறேன்னு வந்தால் நாங்கள் அப்போ போலீஸ் பாதுகாப்பு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதில் காலதாமதப்படுத்த முடியாது. இப்போ நானே வந்து நாளைக்கு ஈஷா யோகா மையத்தில் மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சிவராத்திரி பூஜையில் கலந்துக்கிறாரு. அதுக்காக தான் நானும் போய் கொண்டிருக்கேன். அதனால் இந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உடனடியாக நீக்கணும். அதுக்கு போலீஸ் ஏற்கனவே எஸ்பி சொல்லியிருக்கார். அவங்க பாதுகாப்பு கொடுக்குறதா அதை உடனடியாக செயல்படுத்தி வந்து ஹிந்து பெருமக்கள் இங்கே சிவராத்திரி கொண்டாடுறதுக்கு யாரும் எந்த தடையும் ஏற்படுத்த அரசு நிர்வாகம் அனுமதிக்க கூடாதுன்னு கேட்டுக்கிறேன்.
சார், உள்துறை அமைச்சர் எத்தனை நாள் தமிழகத்தில் தங்குவார்? அவருடைய பயணம் சரி.
இன்னைக்கு நைட்டு வர்றாங்க. வந்துட்டு நாளைக்கு காலையில் கோயம்புத்தூர், ராமநாதபுரம், திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் கட்சியினுடைய அலுவலக திறப்பு இருக்குது. கோயம்புத்தூரில் நேரிலும் மற்ற இடங்களில் த்ரூ வீடியோ கான்ஃபரன்ஸ் துவங்கி வைக்கிறார். அதுக்கு பிறகு மாலையில் 3 மணிக்கு மேலே வந்து கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி ஈஷா யோகா மையத்துக்கு போய் அங்கே உலக அளவில் பிரசித்தி பெற்ற சிவன் ராத்திரி விழாக்கள் நடைபெற இருக்குது. நான் ஏற்கனவே மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களோட கூட போயிருக்கேன். பல தரம் ஈஷாவில் சத்குரு அவர்கள் ஒரு ஆர்டன்ட் ஃபாலோயர் நான். அதனால் அதில் நானும் கலந்துக்கிறேன்.
சார், தமிழ்நாட்டில் சார் பள்ளி சிறுமியிலிருந்து கல்லூரி மாணவி வரைக்கும் அன்றாடம் பாலியல் சீண்டல்கள், பாலியல் வன்முறையில் பாதிக்கப்படுறது வந்து வழக்கமான ஒன்றாகி போச்சு. இதுக்கு வந்து மாநில அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் போதுமானதாக இருக்கிறதா? நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்து என்ன சார்?
இது போதுமானதாக இருக்குன்னு சொன்னால் நான் எதையோ மறைக்கிறேன்னு அர்த்தம், பொய் சொல்கிறேன் நான். என்னென்னா பாலியல் சீண்டல் நான் இதனுடைய வேருக்கு போக விரும்புகிறேன். காரணம் என்ன? ஒழுக்கக்கேடு சமுதாயத்திலே உள்ளே வந்துடும். போலீஸு அவுட் போஸ்ட்டில் வந்து 13 வயசு சிறுமி சென்னையில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாங்க. தினந்தோறும் ஆசிரியர்கள் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள் அங்கே படிக்க வர்ற குழந்தைய பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குவதுங்கிறது மிக மோசமானது. இதுக்கு என்ன காரணம்? 67 திராவிட முன்னேற்ற கழகம் வந்த உடனே வந்து இவங்க ஆத்திச்சூடி முதற்கொண்ட அறம் செயல் எடுத்தாங்க. கோவில் இல்லாமல் குடியிருக்க வேண்டாம் எடுத்துட்டாங்க பாடத்தில். அதே மாதிரியா அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அதை எடுத்தாங்க. கேட்டால் அது செக்குலரிசம் இல்லையா, அந்த மாதிரி எடுத்தாங்க. எடுத்ததோடு இவங்க என்ன பண்ணாங்க, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து நீதி போதனை வகுப்புகள் நடந்தது. நான் அப்போ தான் ரொம்ப பெரிய துரதிருஷ்டசாலி. ஏன்னு சொன்னால் 6ஆம் கிளாஸுக்கு நான் போகிறேன், இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் அழிச்சிருச்சு. ஆகவே அழிவு சக்திகள் ஆட்சிக்கு வந்த நேரத்தில் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் நீதி போதனை தமிழக பாடத்திட்டத்திலிருந்து எடுத்த தீய சக்திகள் ஆட்சியில் இருந்தால் இது நடக்குமா நடக்காதா?
யோசிச்சு பார்க்கணும். அதோட மட்டும் இல்லை, ஈவேரா போன்றவர்கள், கருணாநிதி போன்றவர்கள், அவங்க வாழ்க்கை சரித்திரமே ஒழுக்கக்கேடு. அதுக்கு புஸ்தகம் எனக்கு 1000 சொல்ல முடியும், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். I don't want to repeat. அதனால் ஒழுக்கத்தை போதிக்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உடனடியாக பள்ளிக்கூடத்தில் ஆரம்பிக்கணும். அப்போ தான் அட்லீஸ்ட் அடுத்த தலைமுறையாவது ஒழுக்கமானவனாக இருப்பான். ஒழுக்கக்கேடர்கள் திராவிடியன் ஸ்டாக் அதனால் நடக்குது. ஆகவே தமிழக அரசாங்கம் இது செய்யலைன்னா தமிழகத்தில் சட்டப்படிக்கான ஆட்சி இல்லை என்கின்ற முடிவுக்கு வர வேண்டியிருக்கும்.
நேற்று சென்னையில் சார் ஹிந்தி எழுத்துக்கள் அழைக்க வந்திருக்கு. தபால் நிலையம் இன்னைக்கு அடிக்க போகிறாங்க.
பொறுக்கித்தனம், அதான் பொறுக்கித்தனம். ஏன் தெரியுமா? நீங்க அழிக்கணும்னா எங்க போகணும்? வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் மாண்டிசோரி ஸ்கூலுக்கு போ. அங்க இதுக்கு முன்னாடி உட்காந்து திமுகல உப்பு போட்டு சோர்த்துங்கிற ஒத்தனாவது இருந்தா நீங்கள் உங்க நான் 48 திராவிட முன்னேற்ற கழக முன்னணி தலைவர்கள், TR Balu குடும்பம், துரைமுருகன் குடும்பம், ஆற்காடு வீராசாமி குடும்பம், எல்லாரும் நடத்துகிற CBSE school list கொடுத்துருக்கேன். அங்கே ஹிந்தி சொல்லி கொடுக்கலாமா நீ? மத்திய அரசாங்க நிறுவனம், உங்களை பிடிச்சி உள்ள போட ரொம்ப நேரம் ஆகாது. திராவிட முன்னேற்ற கழக காலிகள் இந்த மாதிரியா நடக்க வேண்டாம்னு எச்சரிக்கை விரும்புகிறேன். It is the premise of central government. நீ யார் நுழைய, எப்படி அழிப்ப நீ? ஆகவே இந்த திமுகல காலித்தனம் அதிகமாக இருக்கேன்னா 67 65 திமுகவோட காலித்தனங்களை பார்த்தவன். அதனால சொல்றேன் நான், உங்க காலித்தனத்தை நீங்க இடம் இருக்கு அழிக்கிறதுக்கு, இல்லைன்னா வீட்டில் உட்காந்துட்டே அழிக்கலாம். ஏன் உன் 500 ரூபா நோட்டில் இருக்கிற ஹிந்தியை அழி பார்ப்போம். மானங்கட்டவங்களா, மானங்கட்டவர்கள். உங்கள் 100 ரூபா நோட்டில், 500 ரூபா நோட்டில் இருக்குல்ல, 200 ரூபா நோட்டில் இருக்குல்ல, 100 ரூபா நோட்டில் இருக்க அந்த ஹிந்தியை அழி பார்ப்போம். என்ன வெக்கங்கட்ட செயல்! இதை பார்த்து கொண்டு திமுக தலைமை எப்படி இருக்குன்னு கேட்குறேன் நான். நீங்கள் நடத்துவீங்க ஹிந்தி சம்ஸ்கிருதம் ஸ்கூலு, வெக்கமா இல்லை உங்களுக்கு? அப்புறம் அரசு பள்ளிக்கூட குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க கூடாதுங்களா? மிக கேவலமா. அது மாத்திரம் இல்லை, நான் மகேஷ் பொய்யாமொழியை நேரடியாக சார்ஜ் பண்ணுறேன். இப்போ நம்ம மாவட்டம் பொய்யவயல்ல ஒரு பையன் இறந்து போனானா யார் காரணம்? மகேஷ் பொய்யாமொழி காரணம். ஏன்னு சொன்னால் எல்லா ஸ்கூல்களுக்கும் 600 கோடிக்கு மேலே IT department computer centre open பண்ணி பாடம் சொல்லி கொடுக்கணும்னு எல்லா மாநிலங்கள்லையும் இதுக்கு கணினிக்கு தனி பாட புஸ்தகம் இருக்குங்க. இங்கே தமிழ்நாட்டில் under this incompetent person Mahesh Poyyamozhi கணினிக்கு அறிவியல் பாடத்தில் கடைசி 3 பக்கமா? அப்போ அறிவியல் பாடத்துக்காக புக்கு போடுறதுக்கு சென்டர் கொடுத்த காசை தின்னது யார்? சரி, இப்போ வந்து எல்லா ஸ்கூலுக்கும் வந்து கணினிக்கு ஆசிரியர் தனியாக போடணும், கம்ப்யூட்டர் டீச்சர். அந்த ட்ரைன்டு டீச்சருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்கனவே பணம் கொடுத்துடுச்சு. அதனால தான் நீங்கள் மாணவர்கள் கொடுக்குற பணத்தை கொள்ளையடிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுனால பிஎம் ஸ்ரீ இதுக்கு முதல் 2 இன்ஸ்டால்மெண்ட் ரிலீஸ் பண்ணோம், கையேந்தி வாங்கியிருக்கீங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை வந்து பிஎம்ஸ்ரீ நாங்கள் சேர மாட்டோம்னு சொல்கிறீங்க. ஓகே, சேரலைன்னா என்ன, அதுக்கான நிதி வராது, அவ்வளோதானே. நான் கேட்குறேன், நிதி கொடுத்துருக்கு அரசாங்கம், மத்திய அரசு ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் கம்ப்யூட்டர் டீச்சர் போடுறதுக்கு 15,000 ரூபா சம்பளத்தில் மத்திய அரசு பணம் கொடுத்துருக்கு. நீங்கள் எந்த ஸ்கூலில் குவாலிஃபைட் டீச்சர் போட்டிருக்கீங்க? எல்லா இடத்துலையும் இங்கே ஆஃபீஸ் வேலை பார்க்குறாருல டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டரை வச்சு கம்ப்யூட்டர் கிளாஸ் நடத்தினதா பேருக்கு பண்ணுறீங்களா? நான் கேட்குறேன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, உங்களுக்கு ஹானஸ்டிங்கிறது எள்ளு முனை அளவு கூட இருக்காதா? திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடியன் ஸ்டாக்னா நாங்கள் பொய்யர்கள், பொய் பேசிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு இருப்பீங்களா? அதனால இந்த கல்வி துறையில் 45,000 50,000 கோடி 20 ஹெட்ஸில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு கொடுக்குது. அதில் ஒன்று தான் பிஎம்சி. நீங்கள் சேரலைன்னா நோ இஷ்யூ, அதுக்கான ஃபண்டு வராது. நீங்கள் சேர்ந்தா தானே அதுக்கான ஃபண்டு வரும். மீதி 19 ஹெட்டில் ஃபண்டு கொடுக்குறோம். நான் சொல்கிறேன், கம்ப்யூட்டருக்கு கொடுத்ததை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ணியிருக்கீங்க. You have not appointed qualified computer teachers in all the schools. Data entry operator வச்சு நடத்துறீங்க. பொய்யவயல் ஸ்கூலில் எர்த்து இல்லை கம்ப்யூட்டர் லேபுக்கு. எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுத்ததில் நீங்கள் எர்த்து கனெக்ஷன் கொடுக்காதனால அந்த பையன் செத்து போனான். ஆகவே இந்த அரசாங்கம் சட்டவிரோதமான செயல்கள் பல செயல்களை ஊக்குவித்து கொண்டிருக்கிறது. அது வன்மையாக கண்டிக்கிறது. Okay, thank you.
மும்மொழி கொள்கையில் சார், மும்மொழி கொள்கையில் வந்து ஏற்றுக்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கேவியில் வந்து தமிழ் இருக்கா சொல்லித் தர்றாங்களா, அது டீச்சர்ஸ் பெண்டிங் இருக்காங்க, போஸ்டிங் போடாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அரசாங்கம் ஒவ்வொரு இதுலையும் மார்ச் 1லிருந்து மாநில தலைவர் கையெழுத்து இயக்கம் ஒரு ஒரு ஸ்கூலில் படிக்கிற குழந்தையோட பேரண்ட்டை பார்த்து கேட்பாங்க. இது 65 இல்லை சார், நாங்களும் 65 67க்கு போக வேண்டியிருக்கோம், உன்னால் போக முடியாது. ஏன் தெரியுமா? 65 67 காலகட்டத்தில் திமுக தலைவர்கள் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்தலை, அதனால உங்களால் போக முடியுது. அட்லீஸ்ட் அந்த இஷ்யூவில் you had credibility. இன்னைக்கு நீங்கள் எல்லாரும் நடத்துவீங்க, ஆனால் குழந்தைகள் அரசு ஸ்கூலில் படிக்கப்படாதா? இதுக்கு பேர் போக்கிரித்தனம். போக்கிரித்தனம். நான் அந்த சில வார்த்தைகள் பயன்படுத்துறதுல எனக்கு அச்சமே கிடையாது. அதனால் இந்த மாணவர் விரோத, அதுவும் யார்? பணக்கார குழந்தைகள் படிக்கும் காசு கொடுத்து. ஏன்னா இப்போ வந்து சன்ஷைன் ஸ்கூலில் 1 லட்சமா 1.5 லட்சமோ ஃபீஸு. என் பேத்தி அதில் நான் படிக்க வைக்க முடியாது சார், அதனால் சென்ட்ரல் ஸ்கூலில் 1500 ரூபா தான் ஃபீஸ். வருஷத்துக்கு கேந்திரிய வித்யாலயா எவ்வளோ ஃபீஸு? 1500 ரூபா. நீங்கள் சிபிஎஸ்சியில் கொடுக்குற அத்தனை ஸ்டாண்டர்டும் குழந்தை படிக்குது. ஆனால் என்னால் 1.5 லட்சம் கொடுத்து சன்ஷைன் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? கிங்ஸ் ஸ்கூலில் படிக்க வைக்க முடியுமா? அந்த மாதிரி இருக்கிற என்ன மாதிரி ஏழை பாழ தமிழ் குழந்தைகளை படிக்கக்கூடாதுன்னு குறவளையை பிடிக்கிற மோசமான அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கும் திராவிட முன்னேற்ற கழக தீய அரசு. அதனால் நீங்கள் you rectify your self, திருந்துங்க, இல்லை திருத்துவோம். Okay, thank you.